ஹாய், எப்பயும் ஒரே மாதிரி ஸ்வீட் செய்யாமல் இந்த தீபாவளி கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா 1.5 கப் ரவை எடுத்திருக்கேன். அதில் வந்து ரவை நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுட்டு 2 முட்டை 1 கப் பால் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா 1 கப் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சுகர் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஸ்வீட்னஸ் வந்து 1 கப்பே கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணுன்னா 1 கப்லேருந்து 1.5 கப் வரைக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் எக் ஸ்மெல் வராமல் இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரவை வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சும்மா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு அசத்துங்க. Happy Diwali. Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.